வள்ளலாரின் தியானங்கள் யோகங்கள் என்ற தலைப்பிலே நமது சன்மார்க்க அறிஞர் திரு இரா குப்புசாமி அவர்களை இங்கு உரையாற்றுமாறு அழைக்கிறேன்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஆன்மநேய சகோதர சகோதரிகளே, நமது சன்மார்க்க பெரியோர்களே, உங்கள் அனைவருடைய திருவடிகளையும் வள்ளல் பெருமானுடைய திருவடிகளாக கருதி வணங்கி போற்றி மகிழ்கின்றேன். பதினோரு வயது தொடங்கி இந்த அறுபத்தைந்து வயது வரை கடந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக ஒரே ஒரு சிந்தனை தான் எனக்கு இருந்திருக்கின்றது. என்னுடைய அனுபவங்கள், நான் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்களை படித்திருக்கின்றேன். அந்த நூலறிவு, என்னுடைய தியானங்கள், என்னுடைய சிந்தனைகள் எல்லாவற்றையும் பத்து நூல்களுக்கும் மேலாக தமிழிலும் ஆங்கிலத்திலும் ஒரு ஆயிரம் மணி நேரங்களுக்கு மேல் சொற்பொழிவுகளாக ஒளிநாடாக்களிலும் ஒளி ஒளி நாடாக்களிலும் கொடுத்திருக்கின்றேன். எல்லாம் ஒரே ஒரு செய்தி தான், வள்ளலாரினுடைய மரணமிலா பெருவாழ்வு தான். இவ்வளவு ஆயிரம் மணி நேரம் பேசியதை இப்பொழுது நம்முடைய ஐயா அரை மணி நேரத்துல பேச சொல்றார். இதுதான் இப்பொழுது சிரமம். இருந்தாலும் சில விளக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது நடப்பது அண்ணாமலை பல்கழகத்தில். என்ன அற்புதமான பெயர் பாருங்க. அண்ணாமலையை பார்க்காமல் ஜோதியை பார்க்க முடியாது. அண்ணாமலை என்பது இந்த மூணு சொல்லி நான் போட்டிருக்கிறாங்க. இது காலத்தால் ஏற்பட்ட கோளாறு. இதற்கு எவ்வாறு எழுத வேண்டும் என்றால் ஆ இந்து கூட்டல் நா. இந்த உண்மை தெரியாமல் தான் பிராமண குடும்பங்களிலே கணவனை அண்ணா என்று அழைப்பார்கள். சகோதரன் என்ற பொருளில் அல்ல, அண்ணா, அந்த நா, நா என்பது நாயகனை குறிக்கும். தமிழ் இலக்கணத்தை இலக்கியத்தை முறையாக படிச்சிருந்தா தெரியும். ஜோதி மலை ஒன்று கண்டேன் என்று பெருமான் சொல்லுகின்ற பொழுது இந்த அண்ணாமலை ஜோதியைத்தான் சொல்லுகின்றார். சரி, அது வேறு விஷயம். இன்னும் சில விளக்கங்கள். தியானம் என்றால் என்ன? இதற்கு விளக்கம் நமக்கு எங்கே யார் கொடுக்கறாங்க தெரியுங்களா? வள்ளல் பெருமான் கொடுக்கின்றார். நான் காணாத இடத்தே என்று சொல்வார். எங்கே எண்ணம் நிற்கின்றதோ அது தியானம். எண்டிங் ஆஃப் தாட் என்று ஜெயகிருஷ்ணமூர்த்தி சொல்வார். நினையாமல் நினைதல் என்று நமக்கு திருவிளையாடல் புராண ஆசிரியர் சொல்வார். சரி, அதை கடந்து இன்னொரு அற்புதமான தமிழ் சொல் இருக்கின்றது, சாணித்தல்.
சாணித்தல்னா என்னங்க? சாணி என்பது என்ன? பசுமாட்டினுடைய கழிவு. ஒரு பசு அதனுடைய மலம், அதைத்தான் நாம் என்ன செய்யறோம்? சாணி என்கின்றோம். நல்லா கவனிங்க. ஏன் சாணி என்று பெயர் வைத்தான் ஆதியிலே தமிழ் புலவன்? ஏனென்றால் எப்பொழுதுமே பசுமாடு தியானத்தில் இருக்கின்றது. அந்த தியானத்தில் இருக்கின்ற பொழுது ஒரு மாற்றம் ஏற்படும். என்ன மாற்பட்டம் மாற்றம்? அழுகி போகின்ற பொருள், துர்நாற்றம் வீசுகின்ற ஒரு பொருள் மனமுள்ள ஆன்டிசெப்டிக் என்று சொல்லப்படுகின்ற மருத்துவ குணங்களுடன் கூடிய ஒரு பொருளாக மாறுகின்றது. வீடு பெருக்குவதற்கு பயன்படுகின்றது. அதனால்தான் சாணித்தல்னு சொல்லுவாங்க. மூணு சொல்லினா சாணி என்றால் தியானம் என்று பொருள். தாரணை வரைக்கும் தியானம், நீங்க நினைத்தல் தான், சிந்தித்தல் தான், எண்ணம் தான். தாரணை முடிந்து தியானம் வருகின்ற பொழுது எண்ணம் நிற்க வேண்டும், அங்கே அமைதி ஏற்பட வேண்டும். இதனுடைய அடுத்த கட்டம் எங்கே? உபசாந்தம் என்று வள்ளல் பெருமான் சொல்வார். என்றும் உட்பிரியாத சாந்தமும் என்று இன்னொரு இடத்திலே சொல்வார். ஆக உபசாந்தம் என்கின்ற வேதாந்த சொல் எங்கே செல்லுகின்றது என்றால், முப்பத்தாறு தத்துவங்கள் என்கின்ற சந்தை கூட்டம் முப்பத்தாறு ஒளிபெருக்கிகளை வைத்து இங்கே கத்திக்கொண்டே இருந்தால் நான் பேசுவது உங்களுக்கு கேட்குமா? கேட்காது. அதை போல முப்பத்தாறு தத்துவங்கள் உள்ளே ஒலித்துக் கொண்டே இருப்பதனால் ஆண்டவனுடைய குரல் நமக்கு கேட்கவில்லை. ஆக இவற்றை நிறுத்துவது தத்துவ வெற்றி என்ற பெயரால் வள்ளல் பெருமான் குறிப்பிடுவது தியானம். ஆக தியானம் இன்னது என்று தெரிந்து கொண்டோம். இந்த தியானம், யோகம், இதுவை இவையெல்லாம் எதுவரை நம்மை கொண்டு வரும் நல்லா தெரிஞ்சுங்க. சமயவாதிகள் அனைவரும் யோகம் செய்தவர்கள், தவம் செய்தவர்கள், தியானம் செய்தவர்கள், சிவத்தை அடைந்தவர்கள், சிவத்திலே ஒடுங்கியவர்கள். ஆனால் வள்ளல் பெருமான் என்ன கேட்கிறார்? சிவத்தினுடைய திருவடியில் ஒடுங்குவதல்ல, அவர் கேட்பது மரணமிலா பெருவாழ்வு, கடவுள் தன்மை அறிந்த மயமாதல். நோக்கமே வேற. எந்த காலத்திலேயாவது இறைவன் செத்திருக்கானா? இல்ல. இறைவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற நாம் ஏன் செத்து போறோம்? எங்கேயோ ஒரு குற்றம் இருக்கின்றது. சிவன் எவ்வாறு யுக யுகமாக கோடி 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 யுகங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றானோ, எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கின்றானோ, அதை போன்ற அருட்பெருஞ்சோதி வாழ்வை வாழ்தல். வள்ளல் பெருமான் சொல்வார், இறைவன் அவனுடைய உருவம் என்ன? இடதுகால் சிறுவிரல் நகம் எவ்வளவோ அந்த அளவுதான் இறைவனுடைய உடலிலே இந்த காஸ்மாஸ் பிரபஞ்சம். அது மட்டுமல்ல, இறைவனுடைய உருவம் ஒரு குறிப்பிட்ட அளவில் இல்லை. இப்பொழுது என்ன ஆகிக் கொண்டிருக்கின்றது? அல்களின்றி ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. நல்லா கவனிங்க, இந்த வார்த்தைகளை கவனிங்க. அல்கல்னா என்ன? இன்றைய விஞ்ஞானம் சொல்லுவதை நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளல் பெருமான் சொல்லுகின்றார். எப்படி? தி லா ஆஃப் என்ட்ராபி என்று பிசிக்ஸ்ல ஒரு விதி இருக்கின்றது, என்ட்ராபி என்று சொல்லப்படுகின்ற இந்த விதிக்கு யாரும் விதிவிலக்கு கிடையாது, சூரியனே கிடையாது. ஆக மனிதன் ஏன் இறந்து போகின்றான்? இது இயற்கையின் விதி. மரணம் என்பது லா ஆஃப் என்ட்ராபி என்பது சுருங்குதல், குறைதல், இவை எல்லாம் இயற்கையின் விதி. இதற்கு தப்பியவன் யார்? இதுவரை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்குக்கு முன் யார்? ஒரே ஒருவன், ஆண்டவன். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்குக்கு பிறகு இரண்டு பேர். இரண்டாவது ஆள் யாரு? நம்பாது வள்ளலார். எந்த நிலையை அடைகின்றார்? அல்குதல் என்கின்ற இயற்கையினுடைய சட்டமாகிய குறைதல், மரணமடைதல், நோயுறுதல், இதிலிருந்தெல்லாம் தப்பி ஓங்கிக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது வள்ளலாரினுடைய உடம்பு எங்கே போய் கொண்டிருக்கின்றது? ஆண்டவரை போல பிரபஞ்சத்தை கடந்து அப்பால் போய் கொண்டிருக்கின்றது, வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. இதுதான் ஓங்குதல். ஆக மனிதர்கள் நாம் அனைவரும் எங்கே வர வேண்டும்? ஓங்குதலுக்கு வரணும். எந்த பொருள் ஓங்கும், எந்த பொருள் ஓங்காது அழுகும்? அருட்பெருஞ்சோதியை தவிர, அருள் ஜோதியை தவிர இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற எல்லா பொருளும், அது நூத்தி இருபது மூலகங்கள் என்று சொல்லுகின்றான், எந்த பொருளாக இருந்தாலும் குறைஞ்சிக்கிட்டு தான் வரும். அழியா வடிவதுவே அருள் வடிவு. நல்லா தெரிஞ்சுங்க. அருளை பற்றி இறைவன் சொன்னது, வள்ளலார் சொன்னது ஒரு தனி விஞ்ஞானம். இந்த காலத்து விஞ்ஞானத்துக்கு புரியாது. வள்ளல் பெருமான் என்ன சொல்லுகின்றார்? இங்கே விளக்கு இருக்கின்றது. இந்த விளக்கு எவ்வாறு எரிகின்றது? உள்ளே மின்சாரம் ஓடுகின்றது. அந்த டங்ஸ்டன் கம்பியிலிருந்து வெப்பம் வருகின்றது. அந்த வெப்பம் வெளிச்சமாக மாறுகின்றது. இது பௌதீக வெளிச்சம். இந்த பௌதீக வெளிச்சத்திற்கு கடந்து அன்பு என்கின்ற சூக்கும வெளிச்சம் உண்டு. அந்த சூக்கும வெளிச்சத்திற்கு அப்பால் அருள் என்கின்ற காரண வெளிச்சம் உண்டு. அது காரண அக்னியிலிருந்து வருவது. அந்த காரண அக்னியிலிருந்து வருகின்ற காரண வெளிச்சத்தை யார் அடைகின்றார்களோ அவர்களே அருளுடைய தேகம் கொண்டவர்கள், அவர்களே அழிய மாட்டார்கள். இவ்வளவுதான் சுருக்கமா சுத்த சன்மார்க்கம். சுத்த சன்மார்க்க யோகம் இதுதான். ஆக இந்த உடலை அருள் ஒளியாக யாரால் மாற்றிக்கொள்ள முடியுமோ அவனே சாகாதவன். எப்படி மாற்றுவது? அதற்கான வழிமுறை வள்ளல் பெருமான் சொல்லுகின்றாரா? சொல்ற முதல்ல இந்த சுத்த தேகம் ஆக்கணும். இந்த நவ துவாரங்களின் வழியாக அசுத்தம் முழுகுகின்ற இந்த உடம்பை சுத்த தேகம் ஆக்க வேண்டும். உணவை எவ்வாறு சுத்தமாக்குவது என்று கூறுகின்றார். காற்றை எப்படி சுத்திகரித்து நாம் சுவாசிப்பது என்று தனியா சொல்றார். கடைசியாக இந்த மனசை எப்படி சுத்தம் பண்றது தத்துவ வெற்றியிலே அற்புதமாக சொல்லுகின்றார். இந்த உடலை எப்படி சுத்த தேகமாக்குவது, அதற்கு ஒரு தியானத்தை சொல்றார். இதற்கு பிறகு இந்த சுத்த தேகமான உடலை பிரணவ தேகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும், வான்வழி தேகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும், மாணிக்கவாசக சாமி மாதிரி. அதற்கு ஒரு தியானத்தை சொல்லுகின்றார். கடைசியாக அந்த பிரணவ தேகத்தை என்ன செய்வது?
ஞான ஒளி தேகமாக மாற்றிக்கொள்வது. அதற்கு ஒரு தியானத்தை வள்ளல் பெருமான் சொல்லுகின்றார். முதல் இரண்டும் தவம் தியானம், மூன்றாவது தியானம் அல்ல. தியானத்திற்கு ஒரு எல்லை உண்டு, அதற்கு மேல் தியானம் போகாது. ஞான ஒளி தேகம் எதனால் அடைய முடியும்? தயவினால் தான் அடைய.
சிந்திக்கிறார்.
அந்த வான்மய தேகத்திற்கு மேலே தியானத்தால் போக முடியாது. ஏன் நான் சொல்லல, வள்ளல் சொல்லுகின்றார், எவ்வகை தவத்தாலும் எய்தரிதாம் தெய்வம். ஏன் மற்றவர்கள் எல்லாம் தவம் செய்து தியானம் செய்து பக்தி செய்து இறைவனுடைய திருவடிகளிலே போய் கலந்தார்கள். ஆனால் வள்ளல் பெருமானுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இறங்கி வந்து வள்ளல் பெருமானுடைய உடலிலே சித்தி வளாகத்திலே கடந்து கலந்து என்னாச்சு? அவருடைய உடல் அருள் ஒளியாக மாற்றம் பெற்றது. ஏன் அருள் ஒளியாக மாற்றம் பெற்றது? நல்லா தெரியுங்கய்யா. என்றைக்கும் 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 எந்த யுகத்திலும் சாகாத ஒரு பொருள் உண்டு என்றால் அது அருள் ஒளிதான். மற்ற யோகங்களுக்கும் வள்ளலாருடைய யோகங்களுக்கும் என்ன வேறுபாடு? எல்லா யோகங்களும் உடம்புல ஆரம்பமாகும் அல்லது மனசுல ஆரம்பமாகும். ஜைனர்கள் ஆரம்பித்தது உடல்ல, பௌத்தர் மனசுல ஆரம்பிச்சு மனசை ஜெயிக்கணும்னு மனசுல ஆரம்பிச்சார். இது எப்ப முடியறது? முப்பது ஜென்மம் ஆனாலும் மனதுடன் போராடி ஜெயிக்கவே முடியாது. அதற்கு குறுக்கா வழி என்ன தெரியுங்களா? பைபாஸ் பண்ணிட்டு போ, டவுனுக்குள்ளார போய் டிராபிக்ல மாட்டிக்காத. வள்ளலாரின் யோகம் எங்கே ஆரம்பிக்கிறது? ஜீவகாருண்ய ஒழுக்கம் எங்கே ஆரம்பிக்கின்றது?
Very good, very good.
ஜீவன்ல ஆரம்பிக்குது. அதனாலதான் தனி நூலே எழுதினார். ஏன்? அசுரர்களால் செய்ய முடியாது. ஜீவ இரக்கம் வந்தால் ஒழிய இறைநிலையை அடைய முடியாது. பூர்வ புராணமும் தப்பு, பதினெட்டு புராணமும் தப்பு. உயிர் இரக்கத்துக்கே அவன் வரல, வராதவனுக்கு இறைவன் எப்படி அருள் செய்வான்? அந்த ஜீவன் மனிதர்கள் அனைவரையும் ஒன்றாக கருதுகின்ற பொழுது ஜீவகாருண்ய ஒழுக்கம் முற்றி கனிந்து பொது என்கின்ற ஆன்மாவுக்கு வருகின்றது. அந்த பொது இறைவன் வந்து திருநடனம் விடுகின்ற மன்றமாக சித் அம்பரம். அம்பரம்னா ஆகாயம். இந்த பௌதீக ஆகாயத்தில் வாழுகின்ற வரை நலம் என்கின்ற ஆரோக்கியம், எழில் என்கின்ற இளமை ஒரு சிறு காற்றடிச்சா போயிடும். ஐம்பது வருஷத்துல நூறு வருஷத்துல செத்து போயிடுவ. இதுக்கு வழி என்ன? பெருமான் சொல்றார், மாணிக்கவாசக பெருமான், நுண்மான் நுழைவளம் சிதம்பரத்துக்குள்ளார போயிடு, இந்த கோயிலுக்குள்ளாரியா? அது குறிப்பிடுகின்ற உண்மையாகிய உங்களுடைய சிற்சபைக்குள் நுழைந்து கொண்டால் அங்கே அமுத காற்று இருக்கு, வேகாக்கால் போகா புனல் சகா தலையெல்லாம் அங்கே இருக்கு, அப்பொழுது நீ சாக மாட்டாய். அந்த அளவுக்கு உணர்வை நுட்பமாக்கி கொள். சரி, சிற்சபை தான் இருக்கிறதுலயே மிகச்சிறிய துவாரம். அதுல எப்படி நுழைவது? யோகத்தால் நுழைய முடியாது. யோகம் செஞ்சு உணர்வு அவ்வளவு நுட்பம் ஆகாது. தவம் செய்து உணர்வு நுட்பமாகாது. தியானம் செய்து உணர்வு நுட்பமாகாது. ஆவதாக இருந்தால் மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் எப்போ அடைஞ்சிருப்பாங்க. வேற எதனால் அடைய முடியும்? ஜீவகாருண்யத்தால தான் அடைய முடியும். ஏனென்றால் உணர்விலே நுட்பத்திலும் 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 நுட்பமானது அருள்நிலை. அந்த அருள்நிலைக்கு பாதை ஜீவகாருண்யம். அதனாலதான் பெருமான் சொன்னார், ஜீவகாருண்யம் செய்யாதவர்கள் எவ்வளவு தூரம் தவம் செய்தாலும் தியானம் செய்தாலும் முத்தி நிலைக்கு போனாலும் உள்ளே போக முடியாது. முத்தி நிலையினுடைய வாயிற்படியிலே திரிந்து பிறகு பூமிக்கு வந்து ஜீவகாருண்யம் என்கின்ற சாவியை எடுத்துக்கொண்டு மீண்டும் போக வேண்டும். ஜீவகாருண்யமே தலையாய யோகம். அதனாலதான் பெருமான் திரும்ப தனி நூல் எழுதுறார். நித்திய ஒழுக்கத்துக்கு தனி நூல் எழுதுனாரா? அப்படி ஒரு விஞ்ஞானத்தை, அருளை பற்றி, ஜீவகாருண்யத்தை பற்றி ஒரு விஞ்ஞானமே கொடுத்திருக்கின்றார். ஒரு ஆங்கிலேயர் ஒரு தகவலை போட்டிருந்தார். என்ன அந்த பிளாக்ல போடுறாருன்னா, அருட்பெருஞ்சோதி அகவலுக்கு மேல் இந்த உலகத்தில் நூல் இல்லை. ஒரு வெள்ளக்காரன் எழுதி என்ன சொல்றாருங்க? அருட்பெருஞ்சோதி அகவலுக்கு மேல் இந்த, அவன் ஒரு கிறிஸ்டியன், இந்த உலகத்திலேயே நூல் இல்லை. எப்படியாவது இந்த மனிதரை பார்த்து விட வேண்டும் என்று நாங்கள் அங்கே போனோம். அந்த நபர் அவர் என்ன சொன்னாரு, ஐயா எங்க கிறிஸ்துவ சமயத்துல கூட ஒரு கண்ணத்துல அடிச்சா இன்னொரு கண்ணத்தை காட்டுன்னு எங்க இயேசு சொன்னார். சொல்லிட்டு போய் மீனை சாப்பிட்டாரு. உங்க வள்ளலார் அருளுக்கு கொடுத்திருக்கின்ற ஏற்றத்தை யாருமே கொடுக்கல. அருளை தவிர இந்த உலகத்தையோ தனி மனிதர்களுடைய குடும்பங்களையோ காப்பாற்றுவதற்கு வேறு வழியே இல்லை, கதியே இல்லை. அந்த மனிதரை கட்டி கொண்டு அழுதேன், ஐயா நான் சன்மார்க்கி இல்லை, நான் சன்மார்க்கி இல்லை. ஏன் தமிழ், என் தமிழ் மொழி என் தாய்மொழி தான், என் குருநாதர் தான் இல்லைன்னு சொல்ல, உனக்கு இருக்கிற நம்பிக்கை எனக்கு இல்லையே என்று நான் அழுதேன். அந்த ஆங்கிலேயன் புரிந்து கொண்டு இருக்கின்றான். அப்ப அவன் ஒரு செய்தியை சொன்னான். என்னன்னா, உங்க வள்ளலார் சொல்றதை என்னுடைய வாழ்க்கையில நான் கடைபிடிச்சேன், என்னைய தெரிஞ்சுக்கிட்டீங்க? அது சொல்றான், ஐயா ஒரு நாள் முழுக்க நான் அந்த தயவு நிலையிலேயே இருந்து எல்லாருக்கும் தயவு செயல்களாகவே செய்து கொண்டு வந்தேன். அப்ப என்ன ஆச்சுன்னா, எனக்கு புற்றுநோய் உண்டு, அந்த புற்றுநோய் மறைஞ்சு போச்சுங்கிறான். நடந்த உண்மைகள் எப்படி மறைக்கிறதுன்னு தெரியல. அப்போ அவன் என்ன சொல்றான், எந்த வினாடியில் நீங்கள் தயவிலே இருக்கின்றீர்களோ அந்த வினாடியிலே உங்களுடைய உடம்பிலே அமுதம் உற்பத்தி ஆகின்றது.
எந்த வினாடியில் நீங்கள் தயவை தவிர வேறு எந்த உணர்வில் இருந்தாலும் விஷம் உற்பத்தி ஆகின்றது. அப்ப சொன்னா தியானத்தை விட கோடி மடங்கு சிறந்தது, யோகத்தை விட கோடி மடங்கு சிறந்தது தயவு. இந்த ஒரு உண்மைக்காகவே வள்ளலாருக்கு நோபல் பரிசு கொடுக்கணும். வேர்ல்ட்ல எந்த சைக்காலஜிஸ்டும் சொல்ல, எந்த பிலாசபரும் சொல்ல, பிளேட்டோவும் சொல்ல, அரிஸ்டாட்டிலும் சொல்ல, பிராய்டும் சொல்ல, யூங்கும் சொல்லல, வள்ளலார் தான் சொன்னார். வள்ளலாருக்கு மேல ஒரு சைக்காலஜிஸ்ட் கிடையாது, பிலாசபர் கிடையாது, யோகி கிடையாது. அதுக்கு மேல இன்னொரு செய்தியை சொன்னா சயின்டிஸ்ட் கிடையாதுன்னா, சயின்டிஸ்ட் கிடையாது. ஏன் ஏன் எப்படி சொல்ற? அப்ப அவர் சொல்றான் சொல்றான் இந்த உடலை, மனித உடலை மாற்றிக்கொள்ள முடியும் என்று இதுவரை இந்த பூமியில் தோன்றிய எந்த மனிதனும் சொல்லவில்லை. சொல்றான், தோட்டத்துக்கு கூட்டிட்டு போனா அந்த தோட்டத்துல ஒரு பத்து பதினஞ்சு விதமான புழுக்கள் இருந்தன. ஐயா இங்க ஏன் கூட்டிட்டு வர்றாரு நமக்கு புரியலையே என்று நான் போனேன். போனா ஒரு பத்து பதினஞ்சு புழுக்கள் இருந்தது. காட்டிட்டு சொல்றான், பாத்தீங்களா இங்க ஒரு பத்து பதினஞ்சு விதமான புழு இருக்கு, இதுல பாருங்க, இந்த புழு வந்து இது பட்டுப்பூச்சியா மாறும். பட்டுப்பூச்சியா மாறி என்ன ஆகும்? ஒரு கூட்டுக்குள்ளார போய் நுழைந்து கொள்ளும், நிறைய மல்பெரி இலைகளை சாப்பிடும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு என்ன ஆகும்னா அது தன்னுடைய சிறகுகளை வளர்த்து கொண்டு அது பட்டுப்பூச்சியாக வானவெளியில் வெட்ட வெளியில் பறக்கும். அப்ப மீதி இருக்கிற இந்த பதினாலு புழுக்களும் அது மறைஞ்சு போச்சு, எங்கேயோ போயிடுச்சு, செத்து போச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்குது. உண்மை என்ன தெரியுமா? அது தன்னை உருமாற்றம் செய்து கொண்டது. தயவு செய்து பெரியவர்கள் இனிமேல் வள்ளலார் மறைஞ்சிட்டார்னு சொல்லாதீங்க. மறைஞ்சிட்டார்னா செத்து போயிட்டார்னு அர்த்தம். அந்த அந்த ஆங்கிலேயன் சொன்னதை சொல்றேன். திருவுருமாற்றம் யாரு? அரவிந்தாசிரமத்துல சொல்றாங்க. செத்து போனவங்க ரெண்டு பேரும், பெரியவங்களை பத்தி சொல்றது மன்னிக்கணும், நான் நேரிலே பார்த்த அன்னை, எனக்கு உரிமை உண்டு நான் சொல்றேன். அன்னையும் ஸ்ரீ அரவிந்தரும் இறந்து போனவர்கள் தான் புதைச்சிருக்கிறாங்க. வள்ளலார போல திருவுருமாற்றம் கிடைக்கல. ஆனால் அவர்கள் கண்டுபிடித்த சொல்லை நாம் ஏற்றுக்கொள்வது தவறில்லை. வள்ளலார் மறையவில்லை, வள்ளலார் மரணம் அடையவில்லை, டிமெட்டீரியலைஸ் ஆகவில்லை. டி ஆர் நம்ம டி ஆர் துளசிராம் சொல்ற மாதிரி டிமெட்டீரியலைஸ் ஆகவில்லை, ஜட பொருளாகவில்லை. வேற என்ன ஆனாரு? திருவுருமாற்றம் அடைந்தார். அழகா நம்ம பெரியவர் சொன்னார். என்ன திருவுருமாற்றம்? வள்ளலார் இப்பொழுது முத்திரல் வடிவமும் முன்னியாங் நெய்தோறும் அத்திரல் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. சுத்த தேகமா உடனே ஐயா தோன்றுவார். பிரணவ தேகமா உடனே தோன்றுவார். ஞான ஒளி தேகமா உடனே தோன்றுவார். அவரால் முடியும். ஏன்? சம்புபட்சம் அணுபட்சம் இருக்கு, படிச்சு பாருங்க. சம்புபட்சத்துல என்ன செய்யும்? சம்புபட்ச நிலையை அடைந்த ஒரு மனிதன், கடவுள் சம்புன்னா யாருங்க? சிவன். கடவுள் நிலையை அடைந்த ஒரு மனிதன் நினைத்தால் இந்த ஒரு சிறு துரும்பை ஆணாகவோ பெண்ணாகவோ தேவனாகவோ எதுவாக வேண்டுமானால் ஒரு வினாடியில் மாற்ற முடியும்.
பத்து மாதம் கருவில இருந்துதான் ஒரு குழந்தை உற்பத்தி ஆகணும் இல்ல, அந்த ஆற்றல் வருகின்றது, அந்த ஸ்பீடு வருகின்றது. வள்ளலாருக்கு எல்லாமே ஸ்பீடு தானே. இறைவன் ஒரு நாள் இறை மாலையிலே சொல்லிட்டு என்ன சொல்றார்? மறுநாள் காலையே யோக பலன் முழுவதையும் தந்தார். ஒரு நாள் தான் யோகம் பண்ணார் வள்ளலாரு. நம்ம வருஷ கணக்கு பண்றோம், ஒன்னாகல. வள்ளல் பெருமானுக்கு எல்லாம் ஸ்பீடு, ராக்கெட் வேகம். ஏன்? அவருடைய தேகம் சுத்த தேகமாக மாறி போனது. அவருடைய உணர்வு அவ்வளவு நுட்பமாக இருந்தது. அதனால ஒரு நாள்ல யோக பலன்னா என்னங்க? யோக பலன் அண்ணாக்கள அமுதம் ஊறினால் யோகத்தை நீங்கள் நடந்திருப்பீர்கள் அர்த்தம், இல்லைன்னா கிடையாது. சரி, மூன்றாவதாக இந்த ஞான ஒளி தேகம் என்பது என்ன? Omni present. இப்பொழுது வள்ளலாருடைய உடம்பு எங்க இருக்கு? ஆம்னி பிரசன்ட். பிரபஞ்சம் எங்கும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. எங்கே வேண்டுமானாலும் வள்ளலார் இருப்பார். இன்னும் விரிந்து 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 போய்கொண்டே இருப்பார். அல்கலின்றி ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. கண்ணன் கீதையிலே நான்கு யோகங்களை கொடுத்தான். என்ன யோகம்? பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம், ராஜயோகம். மூல நாயனார் பன்னிரண்டு யோகங்களை கொடுத்தார். வள்ளல் பெருமான் முப்பத்தி ஆறு யோகங்களுக்கும் மேலே கொடுக்கின்றார். பெரிய பட்டியலே இருக்கின்றது. நான் செல்கின்ற வகுப்புகளில் இந்த யோகங்களை இலவசமாக சொல்லித் தருகிறேன், காசெல்லாம் வாங்குறது. பதிமூன்று யோகங்களை அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் சொல்லிக் கொடுத்து விட்டு வந்தேன். ஏன் அங்கு நீங்க உணவு கொடுப்பதற்கு ஏழைகள் இல்லை, யார்கிட்ட கொடுப்பீங்க? இந்த யோகத்தையும் இந்த தியானங்களையும் சொல்லித்தான் அவர்களை சன்மார்க்கத்துக்கு இழுக்க வேண்டி இருக்கின்றது. ஒருவன் சன்மார்க்கத்திற்கு வர வேண்டும் என்றால் அவன் காலிலே தண்டனிட்டு சொல்லுவேன் என்று வள்ளல் பெருமான் சொல்றார். கடவுள் மயமான வள்ளலார் சொன்னா, ஐயா நான் நூறு தடவை தண்டனை போடுறேன், நீங்கள் முதல்ல நான் என்னை விரும்புகின்றேன், பிறகு நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும், நம்முடைய குருமார்களுக்கு, ஆசான்களுக்கு, இப்படிப்பட்ட யோக ஆசான்களுக்கு அனைவருக்கும் நாம் நன்றி செலுத்த வேண்டும். அதற்கு பிறகு எல்லா மனிதர்களையும் வாழ்த்த வேண்டும், எல்லா பறவைகளையும் வாழ்த்த வேண்டும், எல்லா செடிகளையும் வாழ்த்த வேண்டும். ஒரு துளசி செடிக்கு தண்ணியாவது ஊத்தணும், ஒரு கரிசாலை செடியாவது வீட்டுல வச்சு தண்ணி ஊத்தணும். அதற்கு பிறகு எங்கே எல்லாம் போர் நடக்கின்றதோ அந்த இடங்களை உங்கள் மனதின் முன்னால் கொண்டு வந்து வள்ளல் பெருமானை வேண்டி, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டி, ஐயா இங்கே இருக்கின்ற மக்களுடைய மனதில் எல்லாம் பிசாசுகள் புகுந்து கொண்டிருக்கின்றன, தீய சக்திகள் புகுந்து கொண்டிருக்கின்றன, வன்முறை தலைவிரி தாடுகின்றது, அங்கே கருணை அமுதமழையாக பொழிவதைப் போல் கற்பனை செய்ய வேண்டும். இதெல்லாம் நீ நீண்ட பிரசங்கமாக நான் இந்த அருள்ஜோதி தொலைக்காட்சிக்கு கொடுத்திருக்கிறேன், நீங்கள் செய்யுங்கள். ஆக ஒரு அரை மணி நேரமாவது நம்முடைய மனம் முழுவதும் தயவு மயமாக மாற வேண்டும். ஏன் மாற வேண்டும்? பெருமான் சொன்னார், தியானமயமானால் என்ன மாறும்? பொசிப்பு மாறும். இன்னொரு இடத்துல என்ன சொல்றார்? தயவு மயமானால் உடலே மாறும். உடல் மாற்றத்துக்கு என்ன காரணங்க?
தயவு. தயவு தான். What is the transforming agent of the body? Compassion. தயவு தான். தயவுக்கு மேல் யோகம் இல்லை, தயவுக்கு மேல் தியானம் இல்லை, தயவுக்கு மேல் கடவுள் இல்லை. ஆகவே தயவு மையமாக ஆக வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்பை கொடுத்த பெரிய உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபாராட்டுகிறேன்.
நல்ல ஒரு சொற்பொழிவு, அருமையான சொற்பொழிவு.